வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். இந்திய இராணுவத்தில் மிக உயர்ந்த 5 நட்சத்திர அதிகாரி பதவி. இந்தியாவின் முதல் குடிமகன் ஜனாதிபதி, ஆட்சிப்பணி. இந்தியாவின் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, நீதித்துறை. இந்தியாவின் மக்கள் பிரதிநிதி தலைவர், பாரத பிரதமர், அரசியல். இந்நாட்டின் பாதுகாப்பு இந்திய இராணுவத்தின் பொறுப்பாக உள்ளது. இந்திய சீருடை பணியில் மிக உயரிய 5 நட்சத்திர பதவி. ஆர்மி, நெவி, ஏர்ஃபோர்ஸ் போன்ற முப்படைகளுக்கும் இதுவே உயர்ந்த பதவி. இதுவரை இந்தியாவில் ஆர்மியில் இருந்து 2 அதிகாரிகளும் விமானப்படையில் இருந்து ஒருவரும் இந்த பதவி பெற்றுள்ளார்கள். இந்த பதவிகளை ஆங்கிலத்தில் ஃபீல்டு மார்ஷல் இந்திய army, Marshal of the Indian Air Force விமானப்படை, அட்மிரல் ஆஃப் the fleet கடற்படை போன்ற முப்படைகளிலும் இப்பதவி உள்ளது. இந்த பதவியை பெறுவதற்கு பல போர்களை சந்தித்த இராணுவத்தின் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆர்மியிலிருந்து ஜெனரல், அதாவது chief of army staff CAS, ஏர்ஃபோர்ஸிலிருந்து air chief marshal அல்லது chief of air staff CAS, நேவியிலிருந்து admiral, chief of naval staff CNS என்று அழைப்பார்கள். மேலே குறிப்பிட்ட இந்த பதவியை பெற்று இருந்தால்தான் 5 நட்சத்திர உயரிய பதவி கிடைக்கும். இந்தியாவில் இதுவரை இந்த பதவியை அடைந்தவர்கள் 3 இராணுவ வீரர்கள் மட்டும் அழகுபடுத்தியுள்ளார்கள். இந்தியாவில் இந்த உயரிய பதவியை பெற்ற ஆர்மியில் இருந்து Sam Manekshaw field marshal, KM Cariappa field marshal, விமானப்படையிலிருந்து Arjan Singh Marshal of the Indian Air Force போன்றவர்கள் இந்த உயரிய பதவியை பெற்றுள்ளார்கள். 5 நட்சத்திர அதிகாரிகளின் வாகனங்களின் கொடி. வாகனங்களின் முன்பின் பகுதியில் வைக்கப்படும் 5 நட்சத்திரங்கள். சீருடையின் சட்டைக்காலரில் பகுதியில் வைக்கப்படும் 5 நட்சத்திரங்கள். தோள்பட்டையில் வைக்கப்படும் ரேங்க் விவரங்கள் உங்கள் பார்வைக்கு. 3 மார்ஷல்களும் பதவி உயர்வு பெறும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். Field marshal Sam Manekshaw, field marshal KM Cariappa, Marshal of the Indian Air Force Arjan Singh போன்றவர்களை கௌரவப்படுத்த வெளியிடப்பட்ட தபால் தலைகள். நன்றி, வணக்கம்.